Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஒரு முருங்கைக்காய் வச்சு நம்ம சத்தான முருங்கைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். நம்ம முருங்கைக்காயிலையும் சரி முருங்கைக்கீரையிலையும் சரி எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த முருங்கைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். பாருங்கள், இது வந்து யாழ்ப்பாணத்து முருங்கைன்னு சொல்லுவாங்க. நல்லா நீட்டாகவே இருக்கும் இந்த முருங்கைக்காய். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே சூப்பராகவே இருக்கும். பொதுவாக நம்ம சாம்பார் வைக்கும் போதும் சரி மற்ற குழம்புலையும் சரி நம்மளுக்கு முருங்கைக்காய் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மணமும் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம முருங்கைக்காயில் வந்து எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையை நல்லா வலுப்படுத்தும். நல்லா முருங்கைக்காய் நம்ம வந்து சாப்பிட்றனால நல்ல ஒரு அதே மாதிரி நம்மளுக்கு ஹீமோகுளோபினையும் அதிகப்படுத்தும். எல்லா முருங்கைக்காயுமே நறுக்கியாச்சு. இது ஒரு 6 காய்ங்கிறனால நல்லா பாருங்கள் நிறையவே வந்துருச்சு. நீட்டு காய்ங்கிறனால நிறையவே வந்துடும். நான் இப்போ வந்து ஒரு வாணல் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 4 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றியாச்சு. 2 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. அந்த கடுகு உளுந்த பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வரணும். அடுத்தது நான் வந்து ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பல்லாரியோ சின்ன வெங்காயமோ ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது 2 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. அதை எதுவுமே நம்மளுக்கு கருகாமல் நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். நல்லா வேகட்டும். நல்லாவே நம்ம கருகாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு 2 கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் இன்னும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். அந்த கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை போடுறதுனால அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்துக்குவோம். எல்லா முருங்கைக்காயும் சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த இது வேக வைக்கிறதுக்கு வந்து தேவைக்கிறப்ப உப்பும் நம்ம போட்டாச்சு. இந்த காய் வேக வைக்க ஒரு 200 ml அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மிளகு சீரகம் சோம்பு எல்லாத்துலேயும் அரை அரை டீஸ்பூன் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருந்தேன். அது ஒவ்வொரு டீஸ்பூன் அளவு வந்தது, அதையும் போட்டாச்சு. அந்த பூண்டு நல்லா நைஸாக ஒரு 10 பூண்டு புல் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. ஏன்னா வந்து பூண்டு நம்ம சேர்க்குறது ரொம்ப முக்கியம் இந்த பொரியலுக்கு. ஏன்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வாய்வு பிடிக்கும் முருங்கைக்காய், அதனால் வந்து பூண்டு வந்து அவசியம் சேர்த்துக்கோங்க. தட்டியும் போடலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் மல்லி இலையை தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.